ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மனம் மாறிய திருடன். இந்த தலைப்புல இருக்க போது, ராத்திரி நேரத்துல திருடன் ஒருத்தன் தான் திருடிட்டு எடுத்துட்டு வந்த பொருட்கள் எல்லாம் ஒரு கிராமத்தோட தெரு வழியா கொண்டு போயிட்டு இருக்கான். அந்த நேரத்துல இருட்டுல யாரோ லொக்கு லொக்குன்னு இரும்புற சத்தம் அவனுக்கு கேக்குது. அவன் இருட்டுல கூட தன்னோட கண்ணை நல்லா கூர்மையாக்கிட்டு சத்தம் எந்த திசையில வருதுன்னு சொல்லிட்டு அந்த திசையில பாக்குறான். இருட்டுல வயசான பெரியவர் ஒருத்தர் திண்ணையில அமர்ந்துட்டு இருமிட்டு இருக்காரு. திருடன் தன் கையில வச்சிருந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் அந்த பெரியவருக்கு கொடுக்குறான். அவர் அந்த தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த வறட்டு இருமெல்லாம் கொஞ்சம் போயிருது. உடனே திருடன் அந்த பெரியவரை நல்லா பாக்குறான். ஐயா, இந்த தள்ளாடுற வயசுல திண்ணையில அமர்ந்துட்டு இருக்கீங்களே, உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் உங்களை அங்க கொண்டுட்டு போய் விட்டுடுறேன். அதோட உங்களுக்கு வேற ஏதாவது உதவி வேணும்னாலும் சொல்ல தயங்காம கேளுங்க, நான் உங்களுக்கு செய்ய தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அந்த பெரியவர் அவனை ஏறி எடுத்து பாக்குறாரு. பார்த்ததோட இல்லாம, அப்ப நீ நீ யாரு, இந்த இரவு நேரத்துல நீ இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கிட்டு தெரு வழியா போயிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேக்குறாரு. உடனே அந்த திருடன், ஐயா நான் ஒரு திருடன், பக்கத்து தெருவுல திருடிட்டு போற நேரத்துல உங்களை பார்த்தேன், உங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட உங்களுக்கு அருகில வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அந்த நேரத்துல அவன் அப்படி சொன்னதை கேட்ட அந்த பெரியவர் அப்படியே திடுக்கிட்டுறாரு. திருடனா நீ, உன்கிட்ட இருந்தா நான் தண்ணி வாங்கி குடிச்சேன், ஐயோ நான் எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டேன், நீ இனிமே என் கண்ணு முன்னாடியே நிக்காத, ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன் கிட்ட கோபத்தை கக்குறாரு அந்த பெரியவர். ஐயா, நான் உங்களுக்கு உதவி தானே செய்ய வந்தேன், ஆனா நீங்க என்ன எப்படி விரட்டி அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த திருடன் சொல்றான். நீ வேலை செஞ்சு உழைச்ச பணத்துல எனக்கு உதவி செய், நீ செய்யற உதவியை எதுவா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன், ஆனா இப்படி திருடி கொண்டு வந்து எனக்கு நீ எந்த உதவியும் செய்ய வேண்டாம், அதை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்றாரு. அதை கேட்ட திருடன் கொஞ்ச நேரம் மௌனமா நிக்கிறான். அந்த பெரியவர் பேச்சுக்கு அவனுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. உடனே அந்த இடத்தை விட்டு போயிடுறான். மறுநாள் ராத்திரி அந்த திருடன் அதே இடத்துக்கு திருடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட போறான். அந்த நேரத்துல எதிர்பாராத விதமா அவன் காவலர்கள் கிட்ட சிக்கி பிடிபட ஆரம்பிக்கிறான். காவலர்கள் பல நாட்களா அந்த திருடனை பிடிக்கணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்கும்போது அவன் அவங்க கையில சிக்காம தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். அதனால அன்னைக்கு சிக்குனதுனால அவங்க எல்லாருக்கும் ஆத்திரம் தாங்க முடியாம அவனை எல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. திருடன் தனக்கு இப்படி அடி கிடைச்சிருச்சு, தண்டனை கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு கவலைப்படல. அதனால அதுக்கு பதில் அந்த காவலர்கள் கூப்பிட்ட, நீங்க என்ன எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கோங்க, என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, அதை நான் தாராளமா ஏத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரு சின்ன விருப்பம் இருக்கு, அதை மட்டும் நிறைவேத்துங்க, அது ரொம்ப சின்னதுதான், நீங்க நிறைவேற்றிட்டாலே போதும், நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த திருடன் சொல்றான். காவலர்கள் மாறி மாறி ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாக்குறாங்க. அந்த திருடன் விருப்பத்தை நிறைவேற்றலாம் முடிவு செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட உன்னோட விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. காவலர்களை பார்த்து அந்த திருடன், ஐயா இந்த தெருவுல வயசான பெரியவர் ஒருத்தர் இருக்காரு, யாரோட ஆதரவும் இல்லாம வசிச்சிட்டு இருக்காரு, நீங்க அவருக்கு பார்த்து சந்திச்சு அவருக்கு ஏத்த பாதுகாப்பு செய்யணும். அவர் வறுமையால ரொம்பவும் கஷ்டப்படுறாரு. அதனால நீங்க வாழ்றதுக்கு நல்ல வழி செய்யணும். நான் செய்யறது இந்த சின்ன விருப்பம் மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு. நீங்க என்னோட இந்த விருப்பத்தை நிறைவேற்றுவீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். திருடன் இப்படி சொன்னதை கேட்ட காவலர்களுக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. திருடனோட இந்த இரக்க மனசை கண்ட காவலர்கள் ரொம்ப வியப்படையவும் செய்யறாங்க. இதோட கருத்து என்னன்னா, சான்றோர்கள் பேச்சை கேட்டு தீயவர்களாவே இருந்தாலும் மனசு மாறிடுவாங்க அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.